Hi friends, welcome back to my channel Happy Happy. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரெசிபீஸ், வ்ளாக்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அது கூட இருக்கிற பெல் ஐக்கானிக்கை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ எனக்கு கொஞ்சம் எக்ஸாம் போயிருந்தனால நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே நம்மளோட சேனலில் கண்டினியூஸாக வீடியோ அப்லோட் ஆகுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான டிஷ்ஷை வந்து எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் சேர்த்தக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணாம்னா நீங்கள் வந்து விட்டுடலாம். அண்ட் இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீளமாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அண்ட் அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டொமேட்டோ ஆட் பண்ணக்கப்புறம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டொமேட்டோ வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து என்னது மேலே ஃப்ரெண்ட்ஸ் நல்லா டொமேட்டோ வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்தக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த டிஷ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்ல மறந்துடாதீங்க. ஸோ மிளகாத்தூள் வந்து போட்டக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைக்கேற்ப வந்து நம்ம தண்ணி வந்து லைட்டாக தெளிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும்போது ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி ஒரு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வந்து இந்த தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூட இருக்கிற பெல் ஐக்கானிக்கை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.